LegalVoice viewers அனைவருக்கும் வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அமலாக்கத்துறையிலா அமலாக்கத்துறையினரால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்கள் வந்துட்டு நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மீது தாக்கல் செய்த வழக்கு, சொத்துக்களை ஜப்தி செய்தது, அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்துட்டு மதுரை இரண்டாவது மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம், Second Additional District Judge for C B I cases, C B I நீதிமன்றம்னு சொல்லுவாங்க, அது மதுரையில் இருக்குது. அதில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்டில் நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் லிமிடெட் மற்றும் ஆறு பேர் யாரான்னு பார்த்தீங்கன்னா கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியம், பத்மநாபன், சார்லஸ், வீரசக்தி, சிங்காரவேலன் நிறுவனம் மற்றும் ஆறு பேர் அவங்க மேலே வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அது வந்து என்னென்னா P M L A Act, Prevention of Money Laundering Act, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம். அதில் பிரிவுகள் வந்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, எட்டு உட்பிரிவு ஐந்து மற்றும் எழுபது, அதாவது under section forty four, forty five, eight sub clause five and seventy. அதில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு விசாரணைக்கு வந்திருக்குது. விசாரணையில் அவங்க வந்து எல்லோரும் ஆஜராகிருக்காங்க. ஆஜராகி அவங்களுக்கு வந்து அந்த சார்ஜ் ஷீட்டோட நகல் காப்பீஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து சூரிட்டி, அதாவது அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும், அந்த ப்ராசஸ் சூரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த அது கொடுத்துருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் வந்து வழக்கை பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதிக்கு ஒத்தி வச்சிருக்குது. அந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந் அந்த தேதியில் வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ், அதாவது குற்றச்சாட்டு வரைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ்ஸு. இது விசாரணைக்கு வந்த தேதின்னு வந்து ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கடந்த ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வந்திருக்குது. அந்த கேஸ் நம்பர் வந்து சிசி நம்பர் எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சிபிஐ கேசஸில் சிபிஐ கோர்ட்டில் உள்ள கேஸ் அது. அதைத் தொடர்ந்து அந்த இரண்டாவதாக போடப்பட்ட எஃப்ஐஆர் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியோமேக்ஸ் நிறுவனம் மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் முத்துக்குமரன், பாலசுப்ரமணியம் மற்றும் பலர் அவங்க மேலே போட்ட கேஸு. அது குவாஸ் போட்டிருந்தாங்க, அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அப்படின்றத பார்த்துருந்தோம். அது மதுரையிலிருந்து பரத சக்கரவர்த்தி அவங்க விசாரிக்கணும் சென்னைக்கு போயிட்டு சென்னையில் வந்து தலைமை நீதியரசர் மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது மீண்டும் மதுரைக்கே போகணும் அப்படின்னு அனுப்பி அந்த மீண்டும் மதுரைக்கு வந்தது. அந்த வழக்கு நாலாம் தேதி விசாரணைக்கு வந்திருந்தது மாண்புமிகு நீதியரசர் விக்டோரியா கௌரி அவங்க முன்னாடி. அது பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அந்த பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு பிறகு அந்த தேதியில் விசாரணையில் அந்த புகார் மனு கொடுத்தவர்கள், அந்த ஆசிரியை, பெண் ஆசிரியை, அவங்க ஆஜராகி நான் வந்து எனக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு கேட்கும்போது நீதிபதி பணத்தை நீங்கள் வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை, பணத்தை டெபாசிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, அந்த முத்துக்குமரன் கைது செய்யப்பட்டு டேன்பிட் நீதிமன்றத்தால் ஜாமீனில் விடும்போது அவங்க வந்து இருபத்தோரு லட்ச ரூபா இவங்க கொடுத்ததாக சொல்லப்படுற பணம் அதை வந்து கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டாங்க. மேலும் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு சொல்லி கொடுத்து இருபத்தஞ்சி லட்சம் ப்ளஸ் ஒரு இருபத்தோரு லட்சம் நாற்பத்தாறு லட்சம் டெபாசிட் பண்ணிவிட்டு அவங்க ஜாமீனில் வந்திருக்காங்க. இந்த இருபத்தோரு லட்சம் அந்த புகார்தாரர், அந்த பெண் ஆசிரியை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நீதிமன்றத்தில் சொன்னாங்க. இருந்தாலும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் உங்களை யார் மிரட்டினாங்களா என்னென்னு விசாரிக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் சேம்பர் சேம்பர் அதாவது நீதிமன்ற அறையில் இல்லாமல் நீதிபதியோட சேம்பரில் தனியாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் அதில் இன்னும் ரெண்டு பேர் புகார் கொடுத்துருந்தாங்க. மேலும் அந்த வழக்கில் அந்த கிரைம் நம்பர் குற்ற எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கே ராமநாதன் அப்படின்றவர் நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு இடமும் பணமும் கொடுக்கலன்னு இரண்டாவது புகார் கொடுத்தாரு. மற்றும் ஏஆர் ராமநாதன் அப்படின்னு ஒருத்தர் வந்து நான் பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன், இடம் பதிஞ்சு கொடுத்தாங்க, ஆனால் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட், அந்த கிரைய ஆவணம், அசல் பத்திரம் என்கிட்ட கொடுக்கல, வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு லட்ச ரூபா போட்டவருக்கு ஜிபேல பத்தாயிரமும் தொண்ணூறாயிரமும் நிறுவனம் அனுப்பிருச்சு. அது போக அந்த ஏஆர் ராமநாதன் அவருக்கு வந்துட்டு அவரோட ஒரிஜினல் ஆவணத்தை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஒரிஜினல் ஆவணம் திருப்பி கொடுக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் இந்த வழக்கு வந்து மாண்புமிகு விக்டோரியா கௌரி அவர்கள் வந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. என்னென்னா, அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும், to file counter by E O W police. அந்த பொருளாதார குற்றப்பிரிவு பதில் மனு தாக்கல் செய்யணுன்றதுக்காக இந்த வழக்கு வாய்தா போடப்பட்டிருக்குது. மேலும் இந்த வழக்கில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தேனி மாவட்ட சங்கத்தை சேர்ந்த அந்த மணிகண்டன் செயலாளர் என்பவர் வந்து அந்த கே ராமநாதன் அப்படின்றவருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து எங்கள் கூட வரணும், வந்து நிறுவனத்தின் வழக்கறிஞர் நியோமேக்ஸ் வக்கீல்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அவர் கேட்கலன்னொன்னே அவரோட ஃபோட்டோஸ், அவர் சம்மந்தப்பட்ட அவர் ஏஜெண்டாக இருந்து வசூல் பண்ணியதாக சொல்லி ஒரு டாக்குமெண்ட் அதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் யூடியூப்லேயும் போட்டார். இது வந்து விசாரணை, ஒரு வழக்கு விசாரணையில் இருக்கும்போது சாட்சியை மிரட்டுவது அப்படின்ற மாதிரி அது அந்த குற்றம் வரும். மேலும் அந்த நெட்டில் போட்டதெல்லாம் வந்து சைபர் கிரைமில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தில் வந்து குற்றச்செயல், மேலும் ஒரு சாட்சியை மிரட்டும் குற்றச்செயல் அப்படின்னு சொல்லி அவர் உடனடியாக ஒன்று மற்றும் ரெண்டாம் தேதியில் மணிகண்டன் தொடர்ந்து அவர்கிட்ட ஃபோனில் பேசி மிரட்டினாருன்னு மூணாம் தேதி அவர் ஒரு புகார் கொடுக்குறாரு. இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவில் போய் என்னை வந்து மிரட்டுறாங்க, சாட்சியை என்ன சாட்சி சொல்லக்கூடாது, வழக்கை வாபஸ் வாங்கணும்னு மிரட்டுறாங்க அப்படின்னு அவர் புகார் கொடுக்குறாரு. அதன் மீது நடவடிக்கை எதுவும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் எடுக்கலை அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து மாண்புமிகு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் முன்னாடி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாரு, என்னை வந்து மிரட்டுறாங்கன்ட்டு. அதை வந்து விசாரித்து சட்டப்படியான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் மாண்புமிகு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது என்னென்னா, அவன் தொடர்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசாக வழக்கு போட்டால் செட்டில்மெண்ட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இதில் எந்த இடத்துலையுமே இதுவரை மனு தாக்கல் செய்த யாருமே உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையோ, உயர்நீதிமன்ற மதுரையில் நடந்துட்டு இருக்கிற வழக்குலையோ, சென்னையில் நடந்துட்டு இருக்கிற மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவங்க முன்னாடி இருக்கிற வழக்குலையோ எந்த இடத்துலையுமே யாரும் வழக்குக்கு தடை கோரவில்லை. இந்த கேஸை ஸ்டே பண்ணுங்கன்னு கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் எந்த வழக்குலையும் ஸ்டே இல்லை, நோ ஸ்டே. ரெண்டாவது வழக்கில் மீண்டும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம், எங்களுக்கு நடவடிக்கை வேணும்னு தான் கேட்டிருக்காங்களே தவிர ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற வழக்கில் செட்டில்மெண்ட் கூடாதுன்னோ அல்லது ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற வழக்கை தடை செய்யணும்னோ அல்லது எங்களுக்கு மட்டும் செட்டில்மெண்ட் கொடுங்கன்னோ அந்த மாதிரி எந்த கிளைமும் யாரும் வைக்கலை. அதனால் இவங்க புதுசாக வழக்கு போட்டதுனால நிறுவனத்திற்கு தான் பாதிப்பு வருமே தவிர முதலீட்டாளர்களுக்கு, பணம் போட்டவங்களுக்கு, டெபாசிட்டருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டெபாசிட்டருக்கு அதிவிரைவாக பணம் கிடைக்க தான் இந்த மாதிரி வழக்குகள் போடும்போது இந்த வழக்கு வராமல் இருக்குன்னா அவங்க சீக்கிரம் முடிச்சுட்டு வெளியே போய் தொழில் பண்ணாதான் புது வழக்குகள் வராது அப்படின்றதான் உண்மை நிலை. ஆனால் இவங்க யாருமே வந்து மக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்டே பண்ணுற மாதிரி இன்ட்ரீம் ஸ்டே, இன்ஜங்ஷன் அந்த மாதிரி எதுவுமே யாரும் வாங்கலை. அதான் எந்த தடை உத்தரவும் யாரும் இதுவரை கேட்கவே இல்லை. அப்படி எந்த மனு தாக்கலும் யாரும் செய்யலை. மக்களுக்கு விரைவாக வேணும்னு தான் எல்லாரும் நடத்திட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாண்புமிகு பரதா சக்கரவர்த்தி அவங்க நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்றது, நிறுவனம் காலதாமதப்படுத்தும் வேலைகளுக்காக ஒன்று ஒன்றா செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வேகமான தீர்வு வேணும், வேகமான தீர்வு வேணும், விரைவான வழக்குகள் முடியணும் அப்படின்னு தான் அதில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.